ஹரி ஓம். ஓம் நாரசிம்ஹவபுஷே நமஹ. இது 21வது மந்திரம். இந்த மந்திரத்திலே பகவான் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நார என்றால் நர என்றால் மனிதன், வபுஷஹா என்றால் ஷரீரம். மனித சரீரத்தையும், சிம்ஹ என்றால் சிம்ஹம், சிம்ஹத்தினுடைய சரீரத்தையும் யார் கொண்டு நரசிம்ஹ அவதாரம் எடுத்தாரோ அந்த சரீரத்தை உடையவனை நான் வணங்குகின்றேன். ஏன் இவ்வாறு தோன்ற வேண்டும்? இயற்கைக்கு விரோதமான அல்லவா இருக்கிறது என்று கேட்டால், மனிதனுடைய மனம் என்பது விலங்காக, விலங்கு குணத்துடனும் மனித குணத்துடனும் கொண்டதுதான் இந்த மனித பிறவி. தெய்வ சம்பத், ஆசுரி சம்பத் என்று இரண்டு செல்வத்தை பற்றி, குணங்களுடைய செல்வத்தை பற்றி இறைவன் கீதையிலே பேசுகிறார். அப்போ இங்கே நான் விலங்கு குணத்திலிருந்து மனித குணத்துக்கு வந்து, மனித குணத்திலிருந்து தெய்வ குணத்திற்கு போவதற்காக எனக்கு ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த வாழ்க்கை முறை. எதுவரை நான் மிருகத்தன்மையுடன் இருக்கிறேனோ, ஹிரண்ய கசிபுவாக எதுவரை விலங்கு குணத்துடன் இருக்கிறேனோ, அதுவரை இறைவன் என் கண்முன்னாடி தோன்றி இருந்தாலும் எனக்கு தெரிவது இல்லை. உருவமே எடுத்து வந்தாலும் எனக்கு தெரிவது இல்லை. தெய்வ சம்பத் உடைய பிரகலாதனுக்கு இறைவன் எங்கும் இருப்பது தெரிகிறது. அவன் உருவம் எடுத்து தன் முன்னாடி எல்லா இடத்திலும் நின்று கொண்டிருக்கிறான், தூணிலும் இருந்து கொண்டிருக்கிறான் என்பது தெரிகிறது. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகின்றது என்றால், மனதை அசுர குணங்களிலிருந்து, ராட்சச குணங்களிலிருந்து மனதை மனித பண்புடனாக, தெய்வ பண்புடனாக ஆக்கி அதை நான் இறைத்தன்மைக்கு அழைத்து கொண்டு போவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம்தான் நரசிம்ஹ அவதாரம். ஹரி ஓம்.